Yathirai dot com யாத்திரைகளுக்கு அன்பு வணக்கங்கள். புனித யாத்திரைகள் நடத்துவதில் வெள்ளி விழாவாகிய இருபத்தைந்து ஆண்டுகள் அமர்நாத் யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி முப்பதனாயிரத்திற்கும் அதிகமான யாத்ரீகர்களை அமர்நாத் குகை யாத்திரைக்கு அழைத்துச் சென்றுள்ள இந்தியாவின் நம்பர் ஒன் அமர்நாத் யாத்திரை ஆர்கனைசராக விளங்கும் yathirai dot com நடத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான அமர்நாத் யாத்திரை ஜூலை ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வரை தினமும் ஒரு குழு பயணம் என்று ஏற்பாடு செய்துள்ளார்கள். விமான பயண திட்டம் மொத்தம் ஏழு நாட்களை கொண்டது. பயண நாள் ஒன்று. அதிகாலை ஒரு மணி அளவில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக ஸ்ரீநகரை காலை எட்டு மணி அளவில் சென்றடைகிறோம். ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் எங்களின் தமிழ் பேசும் கைடை சந்தித்து ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் காலை அறுசுவை சிற்றுண்டியை முடித்துவிட்டு நான்கு நபர்களுக்கு ஒரு இனோவா கார் என்ற வகையில் இனோவா கார் மூலம் சோன்மார்க் நகரினை நோக்கி புறப்படுகிறோம். வழியில் சிந்து நதி மற்றும் வாங்காத் நதிகளின் கரையில் அமைந்துள்ள ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான நாரானா கிராமத்தில் அமைந்துள்ள சிதிலமடைந்த சிவன் ஆலயத்தில் உள்ள சிதிலமடைந்த நவ லிங்கங்களை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு மதியம் ஒரு மணி அளவில் சோன்மார்க் கிராமத்தைச் சென்றடைந்து சோன்மார்க்கில் உள்ள கிளேஷியர் ஐலட்ஸ் ஹோட்டலில் செக்இன் செய்து தங்குகிறோம். இரண்டு மணி அளவில் மதிய உணவை முடித்துவிட்டு சோன்மார்க் நகரிலிருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து நீல்கிரித் ஹெலிகாப்டர் தளத்திற்கு சென்று உங்களின் ஹெலிகாப்டர் டிக்கெட் மற்றும் ஆதார் கார்டு ஆகியவற்றைக் கொண்டு இகேஒய்சி மற்றும் ஆர்எஃப்ஐடி கார்டு ப்ராசஸை முடித்துக்கொண்டு நீல்கிரித் ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து கார் மூலம் புறப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்ற குமிரி என்ற இடத்தினை சென்றடைந்து போர் வீரர்களின் நினைவுச் சின்னத்தை பார்வையிடுகிறோம். பின்னர் அருகில் உள்ள ஜீரோ பாயிண்ட் என்ற இடத்தில் அவரவர் சொந்த செலவில் பனிக்கட்டிகளில் சறுக்கு விளையாட்டு மற்றும் பைக் ரைடு செய்து விளையாடுகிறோம். பின்னர் ஜீரோ பாயிண்டில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு சோன்மார்க் கிராமத்தை வந்தடைந்து சோன்மார்க்கில் உள்ள சிவன் ஆலயத்தில் மிகவும் புனிதமான நர்மதா சிவலிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். அன்றிரவு சோன்மார்க் ஓட்டலில் நடைபெறும் அமர்நாத் பயணம் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். இந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் இரவு உணவை முடித்துவிட்டு சோன்மார்க்கில் உள்ள கிளேஷியர் ஐலெட் நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் இரண்டு. அதிகாலை நான்கு மணி அளவில் சோன்மார்க்கில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு பதினைந்து நிமிட பயணத்திற்கு பின் அமர்நாத்தின் அடிவார பகுதியான நீல்கிரித் ஹெலிகாப்டர் தளத்தை சென்றடைகிறோம். பின்னர் நீல்கிரித் ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புறப்பட்டு பன்னெண்டு நிமிட பயணத்திற்கு பின் பஞ்சதரணியை சென்றடைகிறோம். பஞ்சதரணியிலிருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் ஐந்து கிலோமீட்டர் பயணம் செய்து அமர்நாத் குகையை சென்றடைகிறோம். அமர்நாத் குகையில் சிவனால் பார்வதி தேவிக்கு மரணமின்மை மந்திரங்கள் சொல்லித்தரப்பட்ட இடத்தில் உள்ள பனிக்கட்டியால் ஆன சிவலிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். மேலும் ஐம்பத்தி ஓரு சக்திப்பீடங்களில் முதல் சக்திப்பீடமாக திகழும் பார்வதி தேவியின் தொண்டை பகுதி விழுந்த இடமான பனிக்கட்டிகளில் அமையப்பெற்ற பார்வதி தேவி மற்றும் விநாயகரை தரிசனம் செய்கிறோம். பனிலிங்கத்தை தரிசனம் செய்த பின் சிவனால் வரம் பெற்று அமர்நாத் குகையில் பிறந்து மீண்டும் மீண்டும் மறுபிறப்பு எடுக்கும் இரு புறாக்களையும் தரிசனம் செய்கிறோம். அமர்நாத் ஷ்ரைன் போர்டு மூலம் வழங்கப்படும் வெள்ளி நாணயத்தை பிரசாதமாக பெற்ற பின் அங்கு குழாய் மூலமாக அமர்நாத் பனிலிங்கத்தில் இருந்து வரும் தீர்த்தத்தினை நமது வாட்டர் கேன்களில் புனித நீராக பெற்ற பின் மீண்டும் ஐந்து கிலோமீட்டர் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் பயணம் செய்து பஞ்சதரணி ஹெலிகாப்டர் தளத்தை வந்தடைகிறோம். பஞ்சதரணியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு பன்னெண்டு நிமிடம் பயணம் செய்து நீல்கிரித் ஹெலிகாப்டர் தளத்தை வந்தடைகிறோம். நீல்கிரித் ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து கார் மூலம் புறப்பட்டு பதினைந்து நிமிடம் பயணம் செய்து சோன்மார்க்கில் உள்ள கிளேஷியர் ஐலட் ஓட்டலை வந்தடைந்து அன்றிரவு ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் மூன்று. காலை ஏழு மணி அளவில் சோன்மார்க்கில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஐம்பத்தி ஓரு சக்திப்பீடங்களில் ஒன்றான கீர் பவானி ஆலயத்தினை வந்தடைந்து அனுமாரால் இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்டு இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட கீர் பவானி அம்மனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் கீர் பவானியிலிருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஸ்ரீநகரை சென்றடைகிறோம். ஸ்ரீநகரில் உள்ள ஓட்டலில் மதிய உணவை முடித்துவிட்டு ஸ்ரீநகரில் ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான புகழ்பெற்ற சங்கராச்சாரியார் ஆலயம் மற்றும் ஐம்பத்தி ஓரு சக்திப்பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் கணுக்கால் விழுந்த இடமான மகா சக்தி பீடத்தில் முக்கியமான இடத்தில் உள்ள ஜிஸ்டாதேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அன்று மாலை உலக புகழ்பெற்ற டால் ஏரியில் ஒரு மணி நேரம் படகு சவாரி செய்து மகிழ்கிறோம். அன்றிரவு ஸ்ரீநகரில் உள்ள ராயல் பட்டோ ஓட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலை ஏழு மணி அளவில் ஸ்ரீநகரில் உள்ள ராயல் பட்டோ ஓட்டலில் காலை உணவை முடித்துவிட்டு ஹரி பர்வத் மலையின் மீது அமைந்துள்ள சரிகா மாதா ஆலயம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சக்கரேஸ்வரி தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் காஷ்மீர் மக்களின் புனித தலமாக விளங்கும் இஸ்லாமியர்களின் தீர்க்கதரிசியான முகமது நபி அவர்களின் தலைமுடி இருப்பதாக கருதப்படும் ஹஸ்ரத் பல் மசூதியை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ராயல் பட்டோ ஓட்டலில் மதிய உணவை முடித்து ஓட்டலில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஸ்ரீநகர் விமான நிலையத்தை வந்தடைகிறோம். ஸ்ரீநகரில் இருந்து ஜம்மு நகருக்கு விமானம் மூலம் பயணம் செய்து ஜம்மு நகரினை சென்றடைகிறோம். ஜம்மு நகரிலிருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஜம்மு நகரில் தாவி நதிக்கரையில் அமைந்துள்ள மூணாயிரம் ஆண்டுகள் பழமையான ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான மகா காளி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து கார் மூலம் புறப்பட்டு வைஷ்ணவி தேவியை தரிசிக்கும் முன் தரிசிக்க வேண்டிய பஞ்ச பாண்டவர்களால் கட்டப்பட்ட முக்கிய ஆலயமாகிய கோல் கண்டோலி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா நகரினை வந்தடைந்து கட்ரா நகரில் உள்ள பெஸ்ட் வெஸ்டர்ன் ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஐந்து. காலையில் கட்ரா நகரிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பன்னெண்டு நிமிடம் பயணம் செய்து வைஷ்ணவி தேவி மலையின் மீது சென்று சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்தை சென்றடைகிறோம். சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து வைஷ்ணவி தேவி ஆலயத்தை சென்றடைகிறோம். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் பார்வதி தேவியின் புருவங்கள் விழுந்த இடமாகவும் மூலஸ்தானத்தில் மூன்று பிண்டிகளாக உள்ள மகா சரஸ்வதி, மகாலட்சுமி மற்றும் மகா காளி தெய்வங்களை தரிசனம் செய்கிறோம். வைஷ்ணவி தேவி ஆலயத்தை தரிசனம் செய்த பின் மீண்டும் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்தை சென்றடைகிறோம். சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பன்னெண்டு நிமிடம் பயணம் செய்து கட்ரா நகரினை வந்தடைகிறோம்.
கட்ரா நகரில் உள்ள பெஸ்ட் வெஸ்டர்ன் ஹோட்டலில் அன்றிரவு தங்குகிறோம். பயண நாள் ஆறு. காலையில் கட்ரா நகரில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ரன்சு கிராமத்தை வந்தடைகிறோம். ரன்சு கிராமத்தில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக மூணரை கிலோமீட்டர் பயணம் செய்து சிவகோரி குகையை சென்றடைகிறோம். சிவகோரி குகையில் உள்ள பாறை இடுக்குகளில் தவழ்ந்து சென்று சுயம்பு சிவலிங்கத்தினை தரிசனம் செய்து பின்னர் அருகில் உள்ள மற்ற தெய்வங்களை தரிசனம் செய்கிறோம். மீண்டும் சிவகோரி குகையிலிருந்து மூணரை கிலோமீட்டர் பயணம் செய்து ரன்சு கிராமத்தை வந்தடைந்து அங்கிருந்து கட்ரா வரும் வழியில் உள்ள சிகர் பாபா வாட்டர்ஃபால்ஸை கண்டுகளிக்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா வரும் வழியில் உள்ள நவதேவி மாதா ஆலயத்தினை குகைக்குள் சென்று தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள பாபா அகர்ஜித்தோ ஆலயத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா நகரினை வந்தடைந்து கட்ரா நகரில் உள்ள பெஸ்ட் வெஸ்டர்ன் நட்சத்திர ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஏழு. காலையில் கட்ரா நகரில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு ஜம்மு நகரினை சென்றடைகிறோம். ஜம்மு நகரில் திருப்பதி தேவஸ்தானத்தால் புதிதாக கட்டப்பட்டுள்ள திருப்பதி பாலாஜி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள புகழ்பெற்ற பீர்கோ குகையில் சிவபெருமானை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜம்முவில் உள்ள புகழ்பெற்ற ரகுநாத் ஆலயத்திற்கு சென்றடைந்து ரகுநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்குதான் ஸ்படிகலிங்கம் உள்ளது. மேலும் இங்கு ஒரு கோடிக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் வைக்கப்பட்டுள்ளது. ஜம்மு நகரிலிருந்து கார் மூலம் புறப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே உள்ள இன்டர்நேஷனல் பார்டர் பகுதியான சுச்சட்கர் கிராமத்தினை சென்றடைந்து இந்திய இராணுவத்தின் சிறப்பு அனுமதியை பெற்று இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் எல்லைப் பகுதியை மிக அருகில் சென்று பார்வையிடுகிறோம். பின்னர் இங்குள்ள பெருமைமிகு பழைய ரகுநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் சுச்சட்கர் கிராமத்தில் இருந்து இனோவா கார் மூலம் பயணம் செய்து ஜம்மு விமான நிலையத்தை வந்தடைகிறோம். ஜம்மு விமான நிலையத்தில் இருந்து மாலை ஐந்து மணி அளவில் விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக சென்னையை இரவு பதினோரு மணி அளவில் வந்தடைந்து அமர்நாத் பனிலிங்கம், வைஷ்ணவி தேவி ஆலயம், சிவகோரி குகை ஆலயம் மற்றும் பல்வேறு ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் yathirai dot com வழங்கும் அமர்நாத் சினோன்மணி என்ற அடைமொழியுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.